இந்த ஸ்டோரியில் யார் பக்கம் நியாயம் இருக்குது, யார் ரொம்ப புத்திசாலித்தனமாக நடந்துக்கிட்டாங்கிறத நீங்களே சொல்லுங்கள். Journey of Kutty stories. ஒரு ஊரில் இருக்க ஒரு நபருக்கு ரெண்டு பையன் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் பையன் புத்திசாலித்தனமாக வேலை பார்க்குற ஒருத்தர். ரெண்டாவது பையன் சுறுசுறுப்பானவங்க, ஆனால் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கிறவங்க. ஒரு நாள் அவங்க அப்பா அவங்க வீட்டில் இருக்க பணத்தை எடுத்து அவங்க ரெண்டு பையன்கிட்டையுமே கொடுத்து, இந்த பணத்தை வச்சு உங்கள் வாழ்க்கையை எப்படி பயனுள்ளதாக ஆக்குறீங்கன்னு பார்க்கலான்னு சொல்கிறாரு. ஃபர்ஸ்ட் பையன் அந்த பணத்தை ஒரு தொழிலில் முதலீடு போட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு பல வருஷமாக உழைச்சி ஒரு பெரிய தொழிலை உருவாக்குறாங்க. ஆனால் ரெண்டாவது பையன் அந்த பணத்தை வச்சு அவங்க எங்கே போகணும்னு நினைக்கிறாங்களோ எல்லா இடத்துக்குமே போய் அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடெலாம் சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுறாங்க. சில வருஷம் கழிச்சு பார்த்தா அவங்க ஃபர்ஸ்ட் பையன் தொழிலில் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. ஆனால் ரெண்டாவது பையன் ரொம்ப சாதாரணமாக அவங்க பழைய நிலைமைக்கே திரும்பி வந்திருக்காங்க. இப்போ அவங்க அப்பா அவங்க ரெண்டு பையனுமே கூப்பிட்டு அந்த பணத்தை வச்சு உங்கள் வாழ்க்கையை எப்படி பயனுள்ளதாக ஆக்குனீங்கன்னு கேட்குறாரு. ஃபர்ஸ்ட் பையன் நான் தொழிலில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிருக்கேன்னு சொல்கிறாங்க. ஆனால் ரெண்டாவது பையன் நான் வாழ்க்கையை வாழ்ந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இவங்க ரெண்டு பேரில் புத்திசாலித்தனமாக அந்த பணத்தை பயன்படுத்தினது யாராக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான ஸ்டோரிஸ் பார்க்குறதுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள்.